Hello guys, C M F neckband Pro Pro கண்டிப்பாக இது ப்ரோன்னு தான் சொல்லலாம். userreview இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லலாம், ஹார்ட் யூசர் ரிவ்யூன்னு சொல்லலாம். ஏன்னா இதை நான் ஹெவியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பேட்ரி பேக்கப் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி சார்ஜ் போடுற மாதிரி தான் இருக்குது. மேக்னெட்டிக் எல்லாமே நல்லா கரெக்டாக ஒட்டிக்குது. ஒட்டின உடனே அந்த கால் டிஸ்கனெக்ட் ஆகிறது அந்த ஃபீச்சர்லாம் ஒர்க் ஆகாது இதில். ஆனால் நீங்கள் அதை மேக்னெட்டில் ஒட்டிடுச்சினாக்கா ஆஃப் ஆகிடுச்சின்னு அர்த்தம் சிஎம்எஃப் பேண்ட். அதே மாதிரி நீங்கள் கழட்டின உடனே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். நல்லாயிருக்கு. மியூசிக் குவாலிட்டி எல்லாமே சூப்பர். காலிங்காக வாங்குறீங்கன்னா சூப்பர், நல்லாயிருக்கு. ஏஎன்சி மோடு இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிசுறு தட்டுது. எப்படி பார்த்தீங்கன்னா ஏஎன்சி மோடு நீங்கள் ஹெவியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சில மியூசிக்ஸ்லாம் உங்கள் காதில் குத்துற மாதிரியே இருக்குது. அடுத்து இதில் பார்க்க போனீங்கன்னா ஆப் சப்போர்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. தேர்ட்டின் எம்எம் டிரைவர் அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக புரிஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. மியூசிக் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. அது ஸ்பெஷல் ஆடியோங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது யூஸ் பண்ணும்போது. அடுத்து வந்து இதில் டீப் பேஸ் இதுவும் நல்லாயிருக்கு. ரொம்ப மாஸாக இருக்காது, ஆனாலும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு சோனி ஹெட்ஃபோனெல்லாம் நம்ம இதை கம்பேர் பண்ண முடியாது ஒன் ப்ளஸோட. ஆனால் ஒன் ப்ளஸுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகுது, நல்லாயிருக்கு. ஆனால் ஹெவியாக யூஸ் பண்ணலாம் நீங்கள் அடித்து. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் மோட் கொடுத்துருப்போம். அதில் பேலன்ஸ் மோடை தவிர வேறு எதுவுமே நல்லா இல்லை. Low lag mode, gaming mode அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் இருக்குது. டியூவல் கனெக்ஷன் அது சூப்பராக ஒர்க் ஆகுது. ஃபோன் ரெண்டு ஃபோனில் ஒரே டைமில் யூஸ் பண்ணும்போது நல்லா பர்ஃபெக்டாக அதை பேலன்ஸ் பண்ணுது. அப்புறம் இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா மேபி ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இது கொடுத்துருக்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இதை விட best Bullet Z two A N C OnePlus.